அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதினா முஹம்மதின் வ அலா அலி சையதினா முஹம்மதின் முபாரிக் வஸல்லிம் அலை. நம்மளுடைய Islamic Amalgal சேனலில் இன்று பார்க்கக்கூடியது 7000 தடவை தஸ்பீஹ் ஓதுவதை விட சிறந்த துஆ பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். ஹஜ்ரத் முஆத் அலி அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஃபஜர் தொழுகைக்கு பின் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபையில் மார்க்க விஷயங்களை பற்றி கருத்து பரிமாற்றம் நடைபெறும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மார்க்க விஷயங்களை கற்றுக் கொடுப்பார்கள். ஆனால் முஆத் அலி அவர்கள் ஆரம்பத்தில் சபையில் அமராமல் தொழுகைக்கு பிறகு வீட்டிற்கு சென்று விடுவார்கள். ஒரு தடவை அவர்களிடம் ஃபஜருக்கு பின் உள்ள சபையில் கலந்து கொள்வதில்லை ஏன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அதற்கு முஆத் அலி அவர்கள் பதில் கூறினார்கள், நான் ஃபஜர் தொழுகைக்கு பிறகு 7000 தடவை தஸ்பீஹ் ஓதுவது வழமையாக இருந்து வருகிறது. நான் எங்கேயாவது உட்கார்ந்து விட்டால் அந்த வழமையான தஸ்பீஹை பூர்த்தி செய்ய முடிவதில்லை. ஆகையால் தான் சென்று விடுகிறேன் என்று கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், 7000 தடவை தஸ்பீஹ் ஓதுவதை விட சிறந்த ஒரு துவாவை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கவா என்று கேட்டார்கள். அதற்கு ஹஜ்ரத் முஆத் அலி அவர்கள் அவசியம் கற்றுக் கொடுங்கள் என்று கூறினார்கள். அப்பேற்பட்ட இந்த துவா பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். லா இலாஹ இல்லல்லாஹு அதத ரிலாஹ், லா இலாஹ இல்லல்லாஹு ஜீனத அர்ஷிஹ், லா இலாஹ இல்லல்லாஹு அதத ஹல்கிஹ், லா இலாஹ இல்லல்லாஹு மில்அ சமாவாத்திஹ், லா இலாஹ இல்லல்லாஹு மில்அ அர்லிஹ், லா இலாஹ இல்லல்லாஹு மில்அ மா பைனஹுமா, லா இலாஹ இல்லல்லாஹு மிஸ்ல தாலிக மாஹு, வல்லாஹு அக்பர் மிஸ்ல தாலிக மாஹு, வல்ஹம்துலில்லாஹி மிஸ்ல தாலிக மாஹு. இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை ஓதுவதின் மூலம் அதனுடைய பலனை முழுமையாக அடைய அல்லாஹ் அனைவருக்கும் பரக்கத் செய்வானாக. ஆமீன். இது மாதிரியான சிறப்பான விஷயங்கள் உங்களை வந்து அடைய வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள் என்றால் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களை வந்தடையும்.